Good afternoon, எப்படி இருக்கீங்க? I hope everyone is good. So today sixth of October two thousand twenty five. So this இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ ஒரு ரீசெண்ட்லி ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு Delhi யில, Delhi, தமிழ்நாடு, எல்லா ஸ்டேட்ல கம்மியான ரேட் சொல்லிட்டு ஆஹ் ஒரு ரீசெண்ட்லி இப்போ நடந்த ஒரு ஒரு ஃப்ராட் மீன்ஸ் ஒரு white colour Etios two thousand eighteen model, top end model, diesel, ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் காரு. என்னோட பேர் சொல்லிட்டு யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அவர்கிட்ட டோக்கன் கேட்குறாங்க. டூ லேக் ருபீஸ் கார். அதுக்கு கூடி அவங்க ஒன் லேக் செவன்ட்டி ஃபைவ்ல முடிச்சு தரோம், நீங்கள் சீக்கிரமாக டோக்கன் போட்டு போட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவங்க காசு கேட்குறாங்க. So this is the awareness video. இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க Delhi யில கம்மியான ரேட் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கம்மியான ரேட் சொல்றவங்க கிட்ட நீங்க காசு போட்டுட்டு ஏமாந்தாதீங்க. ஏன்னா அந்த கார் வந்து கம்மியாக ரேட்டு சொல்றவங்க வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃப்ராட் பண்ணுவாங்க. So same situation, same condition, same என் கூட ஒரு ஃப்ராட் நடந்துச்சு. என்னோட பேர் சொல்லிட்டு ஒருத்தர், நிறைய பேர் காசு கொடுத்துருப்பாங்க, யாரோ என் பேர் சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துருக்காங்க. அதனால என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க இன் இந்தியா. ஸோ அதை நான் இப்போ கேள்விப்பட்டேன், தமிழ்நாட்டில் சென்னையில் எங்க எனக்கு காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து போய் போய் உங்களுக்கும் தெரியும், கம்மியான ரேட் வண்டி நிறைய பேர் மீன்ஸ் இப்போ நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், இந்த மாதிரி வண்டி எல்லாம் கம்மி ரேட் சொல்றவங்கன்னு பண்றாங்க. ஸோ யாரோ என் பேர் சொல்லிட்டு காசு வாங்கியிருக்காங்க, that is fraud. அது நான் கண்டிப்பா நான் அதுக்கு ஐடிஆர் ஃபைல் பண்ண போறேன். ஸோ அதுல எனக்கு தெரிஞ்சிடும் யாரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. நான் காசு வாங்கல, யாருக்கிட்டையும் நான் காசு இதுவரை அந்த மாதிரி ஃப்ராடே பண்ணல. என்னோட டோட்டல் ரெக்கார்ட் நீங்க என்னோட கமெண்ட்ஸில் போய் பாருங்க. அந்த மாதிரி யாருக்கிட்டையும் நான் இதுவரை ஒரு ரூபா கூடி நான் அட்வான்ஸ் வாங்கினாலும் சொல்லிட்டு தான் வாங்குவேன். ஏன்னா அட்வான்ஸ் என்கிட்ட வராது. அட்வான்ஸ் நீங்க போட்டா அந்த அட்வான்ஸ் டோக்கன் வந்து direct ஓனருக்கு இல்லைன்னா எக்ஸ்சேஞ்ச் ஷோரூம்க்கு போகும். ஸோ நீங்க அந்த டைம் ஒரு டைம் சொல்லியிருப்பீங்க, ஒரு four days, five days, six days, seven days, அந்த டைம்குள்ள நீங்க அந்த காசு கட்டலைன்னா கண்டிப்பா அந்த நீங்க போட்ட டோக்கன் காசு வந்து திருப்பி கிடைக்காது. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. பட் உங்க உங்களுக்கு சொன்ன டைம் நீங்க மீன்ஸ் இன்னைக்கு டோக்கன் போட்டு நாளைக்கு உங்க வண்டி கிடைக்கலன்னா that is my responsibility. So நீங்க ப்ளீஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இந்த மாதிரி கம்மியா ரேட் சொல்லிட்டு ஃப்ராட் பண்றவங்க கிட்ட ப்ளீஸ் மாட்டாதீங்க, காசு கொடுக்காதீங்க. நிறைய ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க Delhi யில. என்னோட பேர்ல ஒரு போர்டு வச்சுட்டு, இல்லை Delhi direct triple zero seven Surajkumar, அப்புறம் நான் அவரோட ஸ்டாஃப், நான் அவரோட தம்பி, நான் அவரோட பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்பாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது அவரோட நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்களும் அவர்கிட்ட கேளுங்க. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. So please be aware, be safe.
அப்புறம் எங்கிட்ட வர்ற கார்ஸ் எல்லாமே direct ஓனர். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், எங்கிட்ட வர்ற கார்ஸ் என்னோட வீடியோ பார்த்துட்டு direct ஓனர்ஸ் என்ன கூப்பிடுறாங்க, அந்த மாதிரி கார் இருக்கு சேல் பண்ணி கொடுங்க. ஏன்னா அவருக்கு வந்து இந்த ப்ராப்ளம், பேப்பர் ப்ராப்ளம், டீலிங் ஆஃபீஸ்காரங்க ஒரு கார் எடுத்துட்டு போனா वो कार कई दिनों तक ट्रांसफर नहीं करवाते और वो कार किसको बेचते हैं उसके बारे में किसी को नहीं पता। அந்த கார் கொண்டு போயிட்டு எத்தனை நாள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, எத்தனை பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரே கார் நாலு பேருக்கு சேல்ஸ் பண்றாங்க. ஸோ அதனால direct ஓனர் என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்கு, நீங்க எனக்கு கார் வித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுவும் நான் direct டீல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். செகண்ட், என்கிட்ட வர்ற கார் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். நிறைய ஷோரூம்ஸில் வந்து எனக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. Toyota, Mahindra, Hyundai, Volkswagen, Maruti. So இந்த மாதிரி சர்வீஸ் சென்டர்ல வர்ற கார்ஸ் கூட எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கிட்ட நான் பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு கார் எடுத்தாலும் அதோட பேப்பர்ஸ், என்ஓசி, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே கிளியர் பண்ணிட்டு, உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா அந்த ஃபார்மாலிட்டிஸ் எனக்கும் இங்கே சப்மிட் பண்ணோம். ஸோ என்னோட ரெக்கார்டு கிளியர் இருக்கிறதுனால நிறைய பேர் எனக்கு திருப்பி கால் பண்ணிட்டு இந்த மாதிரி கார்ஸ் இருக்கு, நீங்க பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் எனக்கு வர்ற கார்ஸ் எல்லாமே, எனக்கு வர்ற கார்ஸ் எல்லாமே அப்படிதான் வரும். என்கிட்ட ஸ்டாக் ஒன்றும் இருக்காது, என்னோட ஆஃபீஸ் கிடையாது. என்ன ஆஃபீஸ் வச்சா கண்டிப்பா அதுக்கு ஒரு செலவு இருக்கு, ஸ்டாஃப் வச்சா கண்டிப்பா அவங்க சேலரி கேட்பாங்க. ஸோ அந்த செலவு எல்லாமே உங்ககிட்ட தான் நான் வாங்கணும். ஸோ நான் வந்து ஒரு பர்ஃபெக்ட், ஒரு ஜென்வின் ரீசனபிள் ப்ரைஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரீசனபிள் சர்வீஸ் சார்ஜ் தான் பண்ணிட்டு இருக்கேன். Ten to fifteen thousand per car தான் என்னோட மார்ஜின், என்னோட சர்வீஸ் சார்ஜ். ஸோ அந்த சர்வீஸ் சார்ஜ்ல உங்களுக்கு என்ஓசி, டிரான்ஸ்போர்ட்ல என்ன ப்ராப்ளம் வருது அது எல்லாமே நான் கிளியர் பண்ணி கொடுப்பேன். ப்ளஸ் இன்வாய்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவேன். இங்க இருந்து அந்த formalities just you have to do. அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே எடுத்துட்டு போய் உங்க பக்கத்துல இருக்கிற ஆர்டிஓ, நீங்க எந்த ஆர்டிஓக்கு சொல்றீங்க அந்த ஆர்டிஓக்கு நான் எடுத்து கொடுத்துருவேன். You have to submit the documents at your nearest R T O. After that ten or fifteen days you will get a new registration number. But அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி you have to pay tax. So புதுசா வரும்போது, ஒரு வண்டியோட புதுசா வரும்போது என்ன இன்வாய்ஸ் வேல்யூ இருந்துச்சு அந்த இன்வாய்ஸ் வேல்யூ வந்து கால்குலேட் பண்ணுவாங்க tax. So approx, so example ஒரு five lakh rupees car. So அந்த காருக்கு வந்து seven to eight percent tax அவங்க இது பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. ரீசென்ட்லி போலோ பண்ணியிருந்தாங்க two thousand twelve model. So அதுக்கு வந்து ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் டேக்ஸ் வந்தது. வேக்னாருக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் சம்திங் டேக்ஸ் இருக்கு அங்கே தமிழ்நாட்டில். கேரளால இனி கம்மி இருக்கு, பாண்டிச்சேரியில் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ டாக்ஸிஸ் வந்து ஒரு கால்குலேஷன் இருக்கு. அது நீங்க பக்கத்துல ஏதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ் உங்களுக்கு இருந்தா தெரிஞ்சவங்க தேவையில்லை, நீங்க டைரக்டா போயிட்டு கேட்டாலும் கூடி அவங்க சொல்லுவாங்க என்னன்னா மீன்ஸ் டேக்ஸ் இருக்குன்னு அவங்களே தந்துருவாங்க. வெரி சப்போர்ட்டபிள் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஸோ அவ நீங்க கண்டிப்பா போங்க, போயிட்டு நீங்க கேளுங்க, அவங்க எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ பட் இன்னொரு விஷயம், நீங்க இந்த என்ஓசி இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க ஒரு புரோக்கர் மூலியமா பண்ணணும்னு நினைச்சா அவங்க கண்டிப்பா பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்க direct கூடி போய் பண்ண முடியும். ஸோ இங்க இருந்து இருக்கிற எல்லா ஃபார்மாலிட்டிஸ் நான் உங்களுக்கு டோட்டலா கிளியர் பண்ணி கொடுப்பேன்.
ப்ளஸ் என்னோட குரூப்ல நான் போடுற வீடியோஸ் ஃபோட்டோஸ்க்கு மட்டும் நான் பொறுப்பு, அதுக்கு மட்டும் நான் கேரண்டி எடுப்பேன். ஏன்னா அந்த காருக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸுக்கு எல்லாமே பொறுப்பு நான் தான். உங்க கைக்கு வர்ற வேற என்னோட responsibility. அந்த காரோட பேப்பர் ஒர்க்ல ஏதாவது ப்ராப்ளம் தான் அதுக்கும் நான் தான் responsibility. ஸோ வேற குரூப்ல வேற யாராவது நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு தெரியும், ரெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க இன் இந்தியா because of என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க இந்த மாதிரி நான். ஆனா அது நான் கிடையாது. ஏன்னா நான் அப்படி பண்ணியிருந்தா எனக்கு அது ப்ரூஃப் மட்டும் எனக்கு கொடுங்க, நான் டபுள் காசு திருப்பி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன். பட் அது நான் கிடையாது. கண்டிப்பா நான் அது கொஞ்ச நாள்ல நான் தமிழ்நாட்டுல போய் இது நான் கண்டிப்பா நான் இது பண்ண போறேன், யார் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒண்ணு இருக்கு. பிளஸ் என்னோட குரூப்ல போடாம நீங்க ஃபேஸ்புக்ல யாராவது உங்ககிட்ட நம்பர் கேட்டாலும் நீங்க அவருக்கு ஷேர் பண்ணாதீங்க. பண்ணாலும் அவங்க ஏதாவது இது பண்ணாலும் நீங்க சொல்லுங்க, குரூப்ல நீங்க போட்டாதான் நம்ம, இல்லைன்னா என்னோட சேனல் நான் போடுவேன். ஸோ இதுக்கு மட்டும் என்னோட எங்கிட்ட வாங்குற கார்ஸ்க்கு மட்டும் நான் responsibility. அனதர் வேற நீங்க டீலிங் ஆஃபீஸ்ல எடுத்தாலும் அதுக்கு responsibility நான் கிடையாது. டீலிங் ஆஃபீஸ்ல நீங்க சொன்னா நான் அந்த காருக்கு இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு போவேன். அதோட டோட்டல் ரிப்போர்ட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். வண்டியில என்ன ப்ராப்ளம் இருக்கு, வண்டி ஒரிஜினல் ஆர் ஃப்ராட். மெயின்லி Delhi யில ஃப்ராடு கம்மி ரேட் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஹையர் பண்றாங்க ஒரு கார் இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு. ஸோ அந்த கார் இன்ஸ்பெக்ட் நான் பண்ணுவேன், உங்களுக்காக பண்ணி கொடுப்பேன். அதுக்கு எனக்கு ஒரு சின்ன சார்ஜ் இருக்கு. அதே கார் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஓகே சார் நீங்க இந்த கார் எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்க பிரதர்னு சொன்னா அந்த காரோட ஃபுல் ஃபார்மாலிட்டிஸ், என்ஓசி, டிரான்ஸ்போர்ட் எல்லாமே கிளியர் பண்ணிட்டு ஏதாவது ஒர்க் இருந்தாலும் அந்த கார்ல அது கூட நான் உங்களுக்கு முடிச்சு கொடுப்பேன் Delhi இருந்து. Because இங்க வந்து எல்லாத்துக்கும் ரேட்டு கம்மி. ஸோ உங்க நீங்க எங்கேயாவது கார் வச்சிருந்தாலும் கூட மீன்ஸ் பார்த்து வச்சிருந்தாலும் அந்த காரும் நான் உங்களுக்காக பார்த்து கொடுப்பேன். பிளஸ் எங்கிட்ட கார் என்னென்ன கார் வருது அதுக்கு கூடி நான் டோட்டல் responsibility. செகண்ட் திங், இப்போ நீங்க என்ன வந்து ஒரு கார் பார்க்கறதுக்காக அனுப்பி விடுறீங்க, பக்கத்துல Delhi பக்கத்துல இருந்தா அதுக்கு ஒரு தனி சார்ஜ், அவுட் ஆஃப் Delhi இருந்தா அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜ். பட் அங்க போனதுக்கு அப்புறம் அந்த கார் எனக்கு not satisfied, அந்த கார்ல ப்ராப்ளம் இருக்கு, அது நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன், சார் இந்த கார்ல ப்ராப்ளம் இருக்கு வாங்காதீங்க. பட் என்னோட சார்ஜ் நான் உங்ககிட்ட கண்டிப்பா வாங்கியிருப்பேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் நான் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் கிளியரா மீன்ஸ் உங்ககிட்ட கிளியர் சொல்லிட்டு தான் நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் ஃபார் வெரி விசிட் கார். இது ஒன்று இருக்கு. அங்கே நீங்க எங்க ஒரு கார் எடுக்கிறீங்க, இந்த காருக்கு அங்கே போயிட்டு என்ன டேக்ஸ் வரும் அது எனக்கு எக்ஸாக்ட் சொல்ல முடியாது, அப்ராக்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க நீங்க எவ்வளோ சொன்னீங்க, நீங்க ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்லியிருந்தீங்க, ஃபிஃப்டி மூ த்ரீ தௌசண்ட் ஆயிருக்கு, ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட். நான் அப்ராக்ஸ் தான் சொல்றேன். சில டைம் வந்து கம்மியாக வரும், சில டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஸோ அப்ராக்ஸ் அதோட டேக்ஸ் வேல்யூ ப்ளஸ் அங்கே என்ன டேக்ஸ் கேட்குறாங்க அது மட்டும் நான் சொல்ல முடியும். பர்ஃபெக்ட் நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு டைம் வந்து கம்மி பண்றாங்க, சில டைம் வந்து ஜாஸ்தி. இப்போ ஜிஎஸ்டி கம்மினால கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அங்கே சொல்லியிருக்க சொன்ன சொல்ற சொல்றாங்க நிறைய ஆர்டிஓ ஆஃபீஸ்ல. ஸோ அது அப்ராக்ஸ் தான் சொல்ல முடியும், பர்ஃபெக்டா சொல்ல முடியாது. இன்வாய்ஸ் ஒரு வண்டிக்கு நீங்க என்ஓசி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வண்டியோட இன்வாய்ஸ் அந்த என்ஓசி கூட உங்களுக்கு வரும். சில டைம் போட்டோ காப்பி கிடைக்கும், சில டைம் போட்டோ மட்டும் கிடைக்கும். ஸோ அந்த போட்டோ எடுத்து நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து காமிக்கணும். That is only a formality. R T O ஆஃபீஸ்ல அது தேவைப்படாது. ஏன்னா அந்த டேக்ஸ், ஏன்னா அவர் நம்பர் போட்டாலே தெரிஞ்சிடும் இந்த வண்டிக்கு எவ்வளவு டேக்ஸ் இருக்குன்னு. ஸோ நிறைய ஆர்டிஓல கேட்கறாங்க, நிறைய ஆர்டிஓல கேட்காம பண்றாங்க. ஸோ அந்த இன்வாய்ஸ் வந்து என்ஓசி எடுத்துக்கு அப்புறம் தான் நம்ம கைக்கு வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு வண்டி உங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் பை போஸ்ட் நான் அனுப்பி விடுறேன். நிறைய பேருக்கு நான் அனுப்பி விட்டுருக்கேன். இதோ இது வேற, நான் என்னோட குரூப்ல போட்ட கார்ஸ், என்னோட இன்ஸ்டாகிராம், என்னோட ஃபேஸ்புக் ஐடியில, யூடியூப்ல போட்ட கார்ஸ், நீங்க எந்த நம்பர் இருந்தாலும் எடுத்து பாருங்க, அதோட பேப்பர்ஸ் டோட்டல் கிளியரா இருக்கும். டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி எடுத்த கார் ஓடி நீங்க எடுத்து பாருங்க, நம்பர் சர்ச் பண்ணிட்டு எம்பரி ஒன்ல அது வந்து என்ஓசி இஷ்யூ இல்லைன்னா நேம் சேஞ்ச் கண்டிப்பா உங்களுக்கு மெசேஜ் காமிக்கும். ஸோ என்னோட ஒர்க்கு கார் மட்டும் சேல் இல்லை, அதோட ஃபார்மாலிட்டிஸ் பேப்பர் கண்டிப்பா நான் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா எனக்கு அது இங்கே கூட சப்மிட் பண்ணும். ஸோ என்னோட ஒர்க் இப்படி தான். நான் ஒரு கார் ப்ரொஜெக்ட் எடுத்தா அதை முடிக்கிற வரை அந்த காரில் தான் இருப்பேன், செகண்ட் காருக்கு போக மாட்டேன். ஸ்டாஃப் நான் வேணும்னு வைக்கல, ஏன்னா அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. வர்ற கார்ஸ் என்கிட்ட நிறைய பேர் கார் கொண்டு வர்றாங்க, இந்த கார் வித்து கொடுங்கன்னு. டெய்லி என்கிட்ட ஹண்ட்ரட் பிளஸ் கார்ஸ் வருது. ஆனால் ஹண்ட்ரட் பிளஸ் கார்ஸ் நான் போட மாட்டேன் குரூப்ல. அது சாட்டிஸ்ஃபைடு, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உள்ள கார்ஸ், நல்லா இருக்கிற கார் மட்டும் நான் ப்ரைஸ் ரீசனபிள் இருந்தால் மட்டும் நான் குரூப்ல போடுவேன், நல்ல கார். ஸோ அதுக்கு வந்து நீங்க புக் புக்கிங் அமௌண்ட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு என்னோட குரூப்லேயே நான் ஸ்கேனர் போடுவேன். இல்லைன்னா நான் உங்களுக்கு தனியாக என்னோட number seven zero double one eight zero seven one four nine seven ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று செவன் ஜீரோ டபுள் ஒன் எட்டு பூஜ்ஜியம் எயிட் ஜீரோ ஏழு ஒன்று நாலு ஒம்பது. இது என்னோட number. My name is Suraj. So இந்த நம்பர்ல நீங்க கன்ஃபர்மேஷன் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க டோக்கன் போடுங்க, சரிங்களா? ஸோ நான் அந்த ஸ்கேனரும் யாருக்கு சொல்றேன், அந்த ஸ்கேனருக்கு நீங்க இது போட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ ப்ளீஸ் பி அவேர். இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, என்னோட சேனல் ரெஸ்டிகேட் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் சப்ஸ் ஃபாலோவர்ஸ் நீங்கள் ரொம்ப என்ன இது பண்ணாங்க. ரெஸ்டிகேட் ஆனதுக்கப்புறம் இந்தியாவில் மட்டும் ரெஸ்டிகேட் இருக்கு, ஆனால் அதர் கண்ட்ரீஸ் ஆக்டிவ் இருக்கிறாங்க. அதர் கண்ட்ரீஸ்ல எனக்கு நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. I am really grateful. எனக்கு ரொம்ப ரொம்ப thanks நான் சொல்லுவேன் அவருக்கு. ஏன்னா என்னை இப்போ கூட சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்லேயும் எனக்கு இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, யூடியூப்ல இருக்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் என்னை சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்காக ஒரு நல்ல வண்டி, கார் மட்டும் இல்லை, உங்களுக்கு வேற ஏதாவது Delhi இருந்து தேவைப்பட்டுச்சுன்னா ப்ளீஸ் கான்டாக்ட் மீ. எனக்கு சில டைம் வந்து ஃபோன் எடுக்க முடியாது, ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வர எனக்கு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கால்ஸ் வரும். ஸோ எல்லா கால் அட்டென்ட் பண்ணி, ஆனால் எந்த ஏதாவது ஒரு கால் அட்டென்ட் பண்ணால் அது முடிக்கிற வேற, அந்த கால் அவங்க பேசி முடிக்கிற வேற நான் அந்த கால் கட் பண்ண மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கால் கட் பண்ணுவேன். அது நீங்க கட் பண்ணாதான். ஸோ அது வேற இடையில நிறைய மிஸ் கால்ஸ் எல்லாம் வரும். ஸோ ப்ளீஸ் அதுக்கு நீங்க கோச்சுக்காதீங்க.
எனக்கு நான் ஒரே ஒரு ஆள் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஃபியூச்சர்ல நீங்க உங்க சப்போர்ட் இருந்தா கண்டிப்பா நான் ஒரு ஸ்டாஃப் வச்சுட்டு நான் கண்டிப்பா இது பண்ணுவேன். பட் என்னோட இதுல வந்து நான் சொல்ற மாதிரி எல்லாமே ரியல், நான் ஃபேக் ஒர்க் இல்லை. ஏதாவது ஒர்க் இருந்தாலும் நான் இங்க இருந்து முடிச்சு கொடுப்பேன். ஒரு கார் எடுத்தா அது அதுல என்ன ஒர்க்கு அது கூட நான் மென்ஷன் பண்ணுவேன். இதுல dickey paint, dickey dent, glass work இருக்கு, டயர் மாத்தணும், அது எல்லாமே நான் மென்ஷன் பண்ணுவேன். அந்த கார் நம்ம எடுத்துட்டு நீங்க அந்த ஒர்க் முடிச்சு கொடுங்கன்னு சொன்னா நான் அந்த ஒர்க்கு கூட இங்க இருந்து முடிச்சு கொடுப்பேன். நிறைய பேருக்கு பண்ணியிருப்பீங்க, நான் பண்ணியிருக்கிறேன். நீங்க வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல கூட சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வீடியோ கூட எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நான் காரு தமிழ்நாட்டுல நிறைய கார்ஸ் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு காசு நிறைய பேர் யோசிக்கிறாங்க ஐயம், ஆனா கம்மி ரேட் சொல்றவங்களுக்கு நீங்க காசு போட்டுடுறீங்க. நான் ஒரு ரியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க. Don't worry, கொஞ்ச நாள்ல நானும் அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் சேர்ந்துருக்காங்க. தமிழ்நாட்டுல திருப்பூர்ல இருக்கிறாங்க, பெங்களூர்ல இருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில இருக்கிறாங்க. ஸோ அவரோட கான்டாக்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Because of அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்காக, ஏன்னா காசு உங்களுக்கு எங்கேயும் போகாது, வண்டி உங்க கைக்கு கரெக்டா வந்துடும். தமிழ்நாட்டுல வர்ற மாதிரி இருந்தா ஒரு லொக்கேஷன் இருக்கு, சென்னை, நம்ம ஹுண்டாய் பார்க்கிங், ஹுண்டாய் ஷோரூம் பக்கத்துல. அதே மாதிரி பெங்களூர்ல டிரான்ஸ்போர்ட்னா நம்ம நெல் நெல்மங்கலா, மாக்லி, அவுட்டர் ஆஃப் பெங்களூர், அங்கேதான் நம்ம எல்லாமே டிரான்ஸ்போர்ட் இங்கேருந்து அங்கே வருது. ஸோ இங்கேருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் போட்டால் approx six to seven days அது எடுக்கும். சில டைம் ஃபைவ் டேஸ், சில time six ஒரு seven days, eight days. So வண்டி உங்களுக்கு சேஃபாக வந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் ஒரு வண்டிக்கு ஃபுல் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த வண்டி நான் உங்களுக்கு இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்க்கு ஏற்றி விடுவேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் டோக்கன் போட்டால் காசு இங்கே வாங்கிக்கிறீங்களா சார்? அப்படி இல்லை, ஏன்னா நான் Delhi யில் தான் இருக்கிறேன். Delhi யில் உங்களுக்கு ஃபுல் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த காரு உங்களுக்கு நான் இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்ல ஏற்றி விடுவேன். அதோட டிரான்ஸ்போர்ட் ஸ்லிப்பு எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். ஸோ ப்ளீஸ் பி aware, கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுங்க. நீங்க யோசிக்காம டோக்கன் போடாதீங்க. ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்கிட்ட மட்டும் இல்லை, நீங்க யார்கிட்ட ஒரு வண்டி எடுக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா வண்டி எடுங்க. நல்ல வண்டி கிடைச்சா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா இருக்கும். கம்மியா ரேட் சொல்றவங்க எப்பவுமே ஃப்ராட். Delhi யில நிறைய பேர் ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் Delhi யில ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க. So be aware. Thank you very much. என்னை சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட இன்னொரு சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இன்ஸ்டாகிராம்ல, direct Delhi zero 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 seven. So அதுக்கு நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல இது கூட ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதில் நான் இருப்பேன். அப்புறம் யூடியூப்ல நான் இருக்கிறேன், Delhi direct triple zero seven. அது கூட நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம். வர்ற டெய்லி அப்டேட்ஸ் நான் நான் அதில் போடுவேன். So please support me and thank you. Be safe, be careful. Thank you.